தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து கொட்டும் மழையில் கொடைபிடித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன், மாநில அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அறுநூற்றிற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைது.
ஸ்டாலின் அரசு ஒழிக, ஸ்டாலின் அரசு ஒழிக.
சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக குற்றவாளியை போலீசார் கைது செய்துள்ளதை தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கண்டனம் தெரிவித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று தமிழக அரசு சார்பில் புதுமை பெண் விரிவாக்க திட்ட தொடக்க விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ளவும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் நேற்று நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே இன்று நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சரும் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அவைத் தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நட்டர்ஜி, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் முனியசுவாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், செண்பகச்செல்வம், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர், இம்ரான், எஸ் கே மாரியப்பன், வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ் மணி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் நௌஷாத், முருகன், ஜெயக்குமார், ஈஸ்வரன், உதயசூரியன், ரங்கன், ரகுநாதன் உள்ளிட்டோர் கொட்டும் மழையில் கொடை வெடித்தபடி கலந்து கொண்டு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர்.
செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சிறுமிகள் வரை, சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு விடியா திமுக ஆட்சியிலே பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக.
கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த புகாரில் ஒரு சார் என்று சொன்னது யார் என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். இல்லையென்றால் அதிமுக சார்பில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் கேட்டுக்கொண்டார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கு பொறியியல் கல்லூரியில் படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் தொந்தரவின் அடிப்படையில் உண்மையான நிலவரம் சரியாக வெளிச்சத்துக்கு கொண்டு வராத காரணத்தினால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தச் சொல்லி முதலில் சென்னையிலும் அதற்கு பின்னால் தமிழ்நாடு முழுவதும் நே- நேற்றைய தினமும் இன்றைக்கு ஸ்டாலின் வந்ததின் காரணமாக நேற்று நடைபெற வேண்டிய இந்த ஆர்ப்பாட்டம் எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் பேரில் இன்றைக்கு சிறப்பாக இங்கே நடந்து முடிந்திருக்கின்றது. அதாவது ஆறாயிரம் பேர்களுக்கு மேலாக பயிலுகின்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அது ஒரு சிறப்புமிக்க ஒரு பல்கலைக்கழகமாகும். இந்த இந்தியாவிலேயே முதன்மை கல்லூரியாகும், ப பல்கலைக்கழகமாகும். அங்கு யாரும் கல்வி பயிலுகிற அந்த கேம்பஸுக்குள் மாணவ மாணவியர்கள் தவிர வேற யாரும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் ஞானசேகரன் என்பவர் எதற்காக அங்கே சென்றார்? அவர் அந்த பெண்ணை மிரட்டும் போது அந்த சாருடன் கொஞ்ச நேரம் இரு என்று சொன்னதாக அந்த பெண் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சார் என்பது யார்? அது அரசியல் பிரமுகரா இல்லை அது அதிகாரியா என்பது வெளிச்சத்திற்கு வர வேண்டும். அந்த குணசே ஞானசேகரன் என்பவர் மீது இருபது திருட்டு வழக்குகளுக்கு மேல் இருக்கின்றது. அந்த அளவிற்கு ஒரு குற்றவாளி, ஒரு ரவுடி, அவர் சென்று ஒரு கேம்பஸில் போய் அந்த மிரட்டுகிறார் என்றால் அது எந்த அளவிற்கு உண்மை? அதாவது அவர் சுகாதாரத்துறை அமைச்சர், மா சுப்பிரமணியனோடு அமர்ந்து உணவருந்தியதை போன்று படங்கள் வெளியாக இருக்கிறது. அது அது உண்மையா இல்லையா என்று அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு ஆளுங்கட்சி பிரமுகர்களோடு அவர் போட்டோ எடுத்திருக்கின்றார். ஆ போட்டோ எடுத்திருக்கின்றார். அதுவும் அது என்னவென்று தெரிய வேண்டும். ஆகையால் அந்த சார் யார் என்பதுதான் இப்போது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய கேள்வியாகும். அந்த சார் யார், சாருக்காக கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கின்றது. அதை மறைப்பதற்காக இன்னைக்கு போலீஸ் கமிஷனர் என்ன சொல்கிறார்? ஒரே நபர்தான் குற்றத்தில் ஈடுபட்டார் என்று சொல்கிறார். எந்த அடிப்படையில் சொல்கிறார்? விசாரிக்கவே இல்லை, விசாரிக்கவே விசாரிக்காமல் சொல்கிறார். ஆனால் ஹைகோர்ட்டு உடனடியாக அந்த வழக்கை கையில் எடுத்து அந்த கமிஷனருக்கு கண்டனம் தெரிவிக்கு கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அது குழந்தை படிப்பதற்கு என்று சொல்லி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆறு கண்டிஷனை போட்டு ஒரு உத்தரவையும் போடுகிறது. அந்த ப மாணவிக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு வ வரலட்சுமி என்கிற ஒரு அதிமுக வழக்கறிஞரும் அவர்களும் தன்னை வழக்கறிஞராக அதில் பதிவு கொண்டு அந்த தீர்மா அந்த அந்த வழக்கை நடத்தி கொண்டு இன்னைக்கு அந்த தீர்ப்பை வழ தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு இன்னும் அந்த சார் யார் என்பதை தெரிந்து கொள்ளவில்லை. அதை தெரிந்து கொள்வதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அதை போல அதை அந்த சார் யார் என்பது தெரியும் வரைக்கும் அதிமுக போரா போராடும் என்பதை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தெரி தெரிவித்திருக்கின்றார்கள்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.